வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகுடீஸ்வரி. இன்றைக்கி நம்ம சேனலில் இராமாயணம் தொடர்கதை பற்றி பார்க்கலாம். இதில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்லே ஏ ஆறு காண்டங்கள் இருக்குன்னு. இன்றைக்கி முதல் காண்டம் இன்றைக்கி பார்க்கலாம். முதல் காண்டம் பேர் வந்து பாலகாண்டம். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா ஸ்ரீராமன் ஜனனம், தாடகை வதம், சீதா கல்யாணம், இந்த மூணும் இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். பாலகாண்டம், ஸ்ரீராமன் ஜனனம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கோசலம் என்ற நாட்டினை தசரதன் என்ற மன்னன் அரசாட்சி செய்து வந்தான். சராயு நதியின் கரையில் அழகிய தலைநகரமாக அயோத்தி விளங்கியது. சூரிய வம்சத்தின் பலம் பொருந்திய மக்கள் விரும்பும் அரசர்குல வழித்தோன்றல்களில் ஒருவராக தசரதன் புகழ் பெற்றார். போர்க்கலையில் திறமையும் சிறப்பும் பெற்றார். பலமுறை தேவாசுர யுத்தம் செய்து அசுரர்களை வென்று இறையருள் பெற்று சிறப்புடன் ஆட்சி செய்து வந்தார். வருடங்கள் பல ஓடிச் சென்றன. தசரதனுக்கு வயதும் கூடியது. அயோத்தியை தனக்கு பிறகு அரசாட்சி செய்வதற்கு சந்ததி ஏதும் பிறக்கவில்லையே என கவலை அடைந்தான். தன்னுடன் சூரிய வம்சம் சந்ததி இல்லாமல் முடிவுற்று விடுமோ என்ற வருத்தத்தினால் அவனுக்கு பல இரவுகள் உறக்கமின்றி கழிந்தன. ஒரு நாள் அவரது குலகுருவான வசிஷ்ட முனிவரை சந்தித்து தனது கவலையை வெளியிட்டான். புத்திர காமோஷ்டி யாகம் என்ற வேள்வியை செய்து கடவுளை வணங்கினால் அவன் விருப்பம் நிறைவேறும் என்று முனிவர் ஆசி கூறினார். குலகுருவின் ஆசியை பெற்றவுடன் ரிஷ்ய சிருங்கர் என்ற கலைக்கோட்டு முனிவரின் வழிகாட்டுதலுடன் அந்த வேள்வியை மிகவும் சிறப்புடன் செய்தான். தசரதன் வேள்வி முழு பயன் அளித்தது. அதன் விளைவாக அவனுக்கு நான்கு ஆண்மகள் மக்கள் பிறந்தனர். ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் என்று அவர்களுக்கு பெயரிட்டான். முதல் மனைவி கோசலையின் புதல்வன் ராமன், மூன்றாம் மனைவி கைகேயின் மைந்தன் பரதன், இரண்டாம் மனைவி சுமித்ரைக்கு இரண்டு புதர் புதல்வர்கள். அவர்கள் லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனன் ஆவார்கள். தசரத மன்னனுக்கு சந்ததி உண்டானதை கண்ட அயோத்தி மக்கள் பேருவகை அடைந்து மகிழ்ந்து நகரமெங்கும் அதனை கோலாம கோலாகலமாக கொண்டாடினார். தான தர்மங்கள் நடந்தது. நாடு முழுவதும் ஆடலும் பாடலும் களிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்பட்டது. நான்கு இளவரசர்களையும் தசரதன் அன்பு மிக்க கொண்டு நடத்தினான். தசரதனின் மூன்று மனைவியர்களும் அவர்களின் அன்பும் கனிவும் பாராட்டத்தக்கவை. நாட்டு மக்களும் அமைச்சர்களும் அரசவை மய மாந்தரும் அவர்கள் மீது அன்பை பொழிந்தார்கள். அனைவருடைய செல்லப்பிள்ளையாய் ராமன் விளங்கினான். கோசலையின் புதல்வரா புதல்வனான ராமனை கைகேயி மிகவும் அன்பும் மகிழ்வும் கொண்டு அரவணைத்து ஆனந்தம் கொண்டாள். மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமனிடம் சகல நற்குணங்களும் குடியேறியிருந்தன.
இந்த நான்கு சகோதரர்களும் ஒருவரோடு ஒருவர் அன்பு செலுத்தி இனிது வாழ்ந்து வந்தனர். அதிலும் ராமனும் லக்ஷ்மணனும் இணைபிரியாது வாழ்ந்தனர். லக்ஷ்மணன் ராமனிடம் மிகவும் பக்தி செலுத்தினான். நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக அவர்கள் வாழ்ந்து வாழ்ந்து வளர்ந்து பெரியவர்களானார்கள். அவர்கள் வசிஷ்ட முனிவரிடம் கல்வி கற்க அனுப்பப்பட்டார்கள். அவர்களும் தனு வேதங்களுடன் கூட போர்க்கலையும் கற்பிக்கப்பட்டது. அயோத்திக்கு அருகிலிருந்த வனமொன்றில் விசுவாமித்திரர் என்ற தவமுனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் மனித குல நல வாழ்வுக்கென தவங்கள் பல செய்து வேள்விகள் நடத்தி வந்தார். அசுரர்கள் அவரது யாகங்கள் நல்ல முறையில் நடைபெறாமல் இடையூறுகள் செய்து வந்தனர். ஒரு நாள் தசரத மன்னனின் அரசவைக்கு விசுவாமித்திர முனிவர் வருகை புரிந்தார். அரசனும் அவரது மனைவியாரும் அவரை வரவேற்று உரிய மரியாதைகள் செய்து வணங்கினார்கள். தசரதனின் நான்கு புதல்வர்களும் தவமுனிவை தவமுனிவரை கூப்பிய கரங்களுடன் அவரது காலில் விழுந்தும் வணங்கினார்கள். தவ முனிவரின் வருகையால் தசரத மன்னன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். தவ முனிவரே, தங்களது புனித வருகையால் நாங்கள் புண்ணியம் பெற்றோம். தங்களுக்கு நான் எவ்வாறு உதவி செய்ய வேண்டும் என்று அன்புடன் வேண்டி நின்றான். மதிப்புமிகு மன்னவனே, எனக்கு உலக ஆசைகள் எதுவும் இல்லை. அடர்ந்த காட்டினிடையே நான் தவச்சாலை அமைத்து தியானம், தவம், யாகங்கள் செய்து அமைதியுடன் இறை வழிபாடு செய்து வருகிறேன். ஆனால் சில நேரங்களில் அசுரர்கள் பலர் வந்து எனது தியானத்தை கெடுத்து நான் செய்யும் யாகங்களுக்கும் இடையூறு செய்து எனது தவத்தினை நிறைவேற நிறைவேற விடாமல் துன்பம் விளைவிக்கின்றனர். எனவே அதனை தடுத்திட ராமனை என்னுடன் அனுப்பும்படி வேண்டுகோள் செய்ய நான் இங்கு வந்துள்ளேன் என்று விசுவாமித்திர முனிவரிடம் தசரத மன்னனிடம் தெரிவித்தார். முனிவர்களுக்கு துன்பம் இழைத்து வரும் அசுரர்களை ராமனால் மட்டுமே அழித்து வெற்றி பெற இயலும் என நம்புவதாக கூறினார். இதை கேட்ட தசரத மன்னன் மிகவும் வருத்தம் அடைந்தான். அவனது செல்லப்பிள்ளையான ராமனை காட்டுக்கு அனுப்பிட அவர் விரும்பவில்லை. அவரது வாரிசான ராமனுக்கு பல எதிர்பாராத துன்பங்களும் இன்னல்களும் அடர்ந்த அந்த காட்டில் அசுரர்களால் ஏற்படக்கூடும் என அஞ்சினான். எனவே தசரதன் இரு கைகளையும் கூப்பி விசுவாமித்திர முனிவருடன் பின்வருமாறு பணிவுடன் கூறத் தொடங்கினான்.
புனிதமான தவசீலரை சின்னஞ்சிறு சின்னஞ்சிறுவனான ராமனை தனியாக காட்டுக்கு எவ்வாறு அனுப்புவது? அவனோ மிகச் சிறியவன். அவனால் எவ்வாறு கொடிய அரக்கர்களை எதிர்த்து சண்டையிட இயலும்? ராமன் சிறுவன், இளகிய மனமுள்ளவன். அசுரர்களை கொல்லும் பலமும் திறமையும் அவனுக்கு இல்லை. உங்களது பாதுகாப்புக்காக எனது படையினர் ஒரு அணியினை தங்களுடன் அனுப்புகிறேன். வீரமும் திறம் திறமையும் மிகுந்த என்னுடைய படை வீரர்கள் அரக்கர்களை அழித்து விடுவார்கள். உங்களது யாகத்திற்கு அசுரர்களால் எந்தவித ஆபத்தும் வராமல் அவர்கள் பாதுகாப்பார்கள். நீங்கள் அமைதியாக தியானமும் தியா யாகமும் செய்யலாம் என்று தசரதன் விசுவாமித்திரரிடம் தெரிவித்தான். தசரதனின் படைகளை ஏற்றுக்கொள்ள முனிவர் மறுத்துவிட்டார். முனிவர் கூறினார், மன்னவா, உனது மகனை பற்றி கவலை கொள்ளாதே. உனது இளவரசனின் வீரத்தையும் போர் திறமையும் நீ நன்கு அறிந்திருப்பாய். நீ உன் மகனிடம் அதிக அன்பும் பாசமும் வைத்திருப்பதால் நான் கேட்டதை கொடுக்க மறுக்கிறாய். ராமன் ஒருவனாகவே நின்று என்னை காப்பாற்றுவான் என்று நான் நம்புகிறேன். உனது பயத்தை விட்டொழி. ராமனை என்னுடன் அனுப்பு. நீ உறுதி அளித்தவாறு உனது விருப்பத்தை நிறைவேற்று என்று அன்புடன் கூறினார். தசரதன் கூறிய சமாதானங்கள் எதையும் யாவும் வீணாயின. தானே விசுவாமித்திரனின் பாதுகாப்புக்கு வருவதாக கூறினான். அதையும் முனிவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. முனிவர் மிகவும் பிடிமா பிடிவாதமாக ராமனே வரவேண்டும் என்றார். ராமனின் பாதுகாப்புக்கு முனிவர் அளித்த உறுதிமொழியை தயக்கத்துடன் தசரதன் ஏற்றுக்கொண்டு ராமனை விசுவாமித்திரருடன் அனுப்பி வை அனுப்புவதற்கு சம்மதித்தார். அங்கு வந்த ராமன் விசுவாமித்திர முனிவரின் விருப்பத்தை கேள்விப்பட்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். புனிதமான முடி முனிவர் எனக்கு மிகவும் மதிப்பளித்து தந்தையின் சொல்லை கேட்டு நடக்க ஒரு வாய்ப்பு அளித்துள்ளார். அவரது வாக்கை நான் காப்பாற்றுவேன். முனிவருக்கு பாதுகாப்பு அளித்து அவரிடமிருந்து நல்ல பலவற்றை கற்றுக்கொள்வேன் என்று கூறினான். இதை கேள்விப்பட்ட லக்ஷ்மணனும் தான் எப்போதுமே ராமனுடன் இணை பிரியாமல் இருப்பதால் இப்போது தனியாக ராமனை காட்டுக்கு அனுப்ப விரும்பாமல் தானும் அவனுடன் செல்ல விரும்புவதாக விரு வற்புறுத்தினான். ராமனும் லக்ஷ்மணனுடன் ராமனும் லக்ஷ்மணனுடன் விசுவாமித்திர முனிவருடன் காட்டிற்குள் புறப்பட்டு சென்றார்கள். இப்போ ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே போகிறாங்க. ராமர், லக்ஷ்மணன், விசுவாமித்திரர் காட்டுக்குள்ளே போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மக்களே.